அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் யூடியூப்பில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கராங்க. அப்படியே லேண்ட் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக பாக்ஸ் மாதிரி வருங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. 4 சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியா இருக்குங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதுதான் அந்த மெயின் ரோடு. இது அந்த மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைட்டுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இது ஃபுல்லாகவே சைட்டுங்க. இந்த சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 6, 7 அப்படின்னு போயிட்டுருக்குதுங்க. நம்ம தார் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடுங்க. 33 அடி அகல ஸ்ட்ரெயிட் ரோடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பாருங்க, இது அந்த பூமி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, பேக்கரி, பேங்க்கு அப்படின்னு நல்லா டெவலப்பான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்யூச்சரில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சைட் பர்பஸுக்கும் ஆகு, பெரிய ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, கல்யாண மண்டபம் கட்டுறக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம லேண்ட்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க பெரிய வெட்டி. வாருங்க, இந்த அந்த டவர் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பெரிய வெட்டிங்க. பஸ் ஸ்டாப்லேருந்தும் வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,75,00,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா இன்னுமே பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.